ஒரு எழுபத்தஞ்சு வயசு தாத்தா ஒருத்தர் தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு தள்ளாடி தள்ளாடி என்னோட கிளினிக் வந்தார். நான் அவங்கள உட்கார வச்சுட்டு, என்ன தாத்தா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, என் வீட்டுக்காரிக்கு தான் மூணு நாளாக உடம்பு சரியில்லை, சரியாக சாப்பிடல, தூங்கலை, நைட்டில் ஃபுல்லாக இருமிக்கிட்டே இருக்கா, என்னென்னு பாருப்பானார். நான் அவங்களுக்கு ப்ரெஷரு சுகர்லாம் செக் பண்ணி பார்த்து, தாத்தா இவங்களுக்கு உடம்புல வெறும் வியாதி இல்லை, நல்லா இருக்காங்க, சத்து தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சத்து மாத்திரையும் டானிக்கு எழுதி தரேன், ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டாங்கன்னா சரியாக போயிரும் தாத்தா அப்படின்னு. நான் அந்த பாட்டிமா சொன்னாங்க, எனக்கு எழுதியிருக்க அதே மருந்தை தாத்தாவுக்கும் எழுதுங்க அப்படின்னாங்க. நான் ஏன் பாட்டிமா தாத்தாவுக்கு உடம்பு முடியலையா அப்படின்னு. இல்லை, அவரும் மூணு நாளாக சாப்பிடல. நாங்கள் ஏன் தாத்தா உங்களுக்கு என்னாச்சு, உங்களுக்கு உடம்பு முடியலையான்னு. இல்லைப்பா, அவ சாப்பிடாம கஷ்டப்படும் போது நான் எப்படிப்பா சாப்பிட முடியும் அப்படின்னாரு. ஏன் தாத்தா பொண்டாட்டி மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமானு கேட்டேன். ஐம்பத்தஞ்சு வருஷமா என் கூட வாழ்றாப்பா, அவளுக்கு ஒரு முள்ளு குத்துனா கூட என்னால் தாங்க முடியாது. அவன் நைட்டில் தூங்காம சாப்பிடாம கஷ்டப்படும் போது நான் எப்படிப்பா சாப்பிடுவேன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். இதை கேட்ட உடனே எனக்கே சர சரியா கண்ணீர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த தாத்தா பாட்டி காரில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னுடைய கார்லேயே ஏற்றி அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, எந்த நேரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்கன்னு என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு வந்தேன். உண்மையிலே நான் பார்த்ததிலே ஒரு சிறந்த கடவுள் அப்படின்னு தான் அவங்கள சொல்லணும். நான் இன்னைக்கு பல தம்பதிகள் வாழ்ந்தும் வாழாமலும் கல்யாணம் பண்ணி நாலு வருஷத்துல டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடுறாங்களே, அவங்க இந்த தாத்தா பாட்டியை பார்த்தா திருந்துங்க. இவங்களை பாருங்க, எழுபத்தஞ்சு வயசு, ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் விட்டு கொடுத்து, ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுக்கு உடம்பு முடியலனா இவங்க சாப்பிடாம என்னையா வாழ்க்கை. இந்த வீடியோ வந்து நான் அவேர்னஸ்க்காக தான் பண்ணேன், நாலு பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் பண்ணேன். இதை தயவு செய்து ஷேர் பண்ணுங்க.